மகளே, மகனே, அம்மா உன் ஆதிபராசக்தி தாய் கதைக்கிறேன். உன்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தவறவிடாதே, கேள். அம் அம்மன் குழந்தையே, உனக்கு இது ஒரு முறைதான் கேட்க வாய்ப்பு கிடைக்கும். முழுமையாக கேட்டு மற்றவர்களும் பயன்பெற பகிர் பகிர்ந்து நான் சொல்வதைச் செய். உனக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகின்றது. உன்னை எவ்வாறு என்பதை முழுமையாக கேள். முதல் நான் உன்னுடன் கதைக்க வேண்டும் குழந்தாய். இது அம்மனின் அம்மன் சொல்வதை நீ கேட்பாய்தானே? முழுமையாக கேள். உன் கவனத்தை நல்வழிப்படுத்தி லட்சியத்தில் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஒன்றை நீ நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். நீ நினைத்தது உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் எதைவிட அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். ஆனால் நீ அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் உன்னிடம் நடக்காமல் போனதை பற்றியே எப்போதும் மனதில் கொண்டு கவலைப்படுகிறாய். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்ததாக இருக்கட்டும். இதுவரை நீ பெற்ற அவமானம், ஏமாற்றம், துரோகம் ஆகியவை மூலம் நீ கற்ற அனுபவங்களை மட்டும் மனதில் கொண்டு இனிமேல் நடக்கப் போவதை பற்றிய உன் சிந்தனை இருக்க வேண்டும். அதுதான் உன் லட்சியத்தை அடைய வழிவகுக்கும். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, நிதானமாக யோசித்துச் செயற்படு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் மரண விளிம்புக்கு சென்ற எண்ணத்தையும் மறந்துவிடு குழந்தாய். மகளே, மகனே, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் உன்னை வசந்தத்திற்கு அழைத்துச் செல்வேன். இன்னும் சிறிது காலத்திற்குள் எல்லாம் முடிவுறும். நீ சகல செல்வமும் பெற்று நல்வாழ்வு வாழ்வாய். உனது லட்சியத்தை அடைவாய். நீ எதை இழந்தாயோ அதை அடைவாய். நீ என்னை அறியும் முன்பாகவே உன்னை அறிந்தேன். உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும் குழந்தாய். நான் பூர்வத்திற்கும் முந்தியவள். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரம் உன்னை பாடாய்ப்படுத்துகிறது. இனி அது நடக்காது, நடக்க விடமாட்டேன். உன் துன்பம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. நீ என்னை எப்போது கும்பிடத் தொடங்கினாயோ அப்போவே நான் உனக்கு வழித்துணையாக வந்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை அசரீரியாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை நீ முழுமையாக கேட்பது மட்டுமில்லாமல் ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உணர்த்தி கொண்டே இருப்பேன். நீ செல்லும் பாதை சரியா தவறா என அதை புரிந்து கொண்டு செயற்படு குழந்தாய். நெடுங்காலம் பல பாழாய் கிடந்த வைகள் கட்டி பூர்வ காலம் முதல் நீர்மூலமான அனைத்தையும் மீண்டும் எடுத்து தந்து தலைமுறை தலைமுறையாக பாழாக்கி போய் போனவைகளை மீண்டும் புதுப்பிப்பேன். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு. தூக்கத்தை விடு. எதனை வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள் குழந்தாய். நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் ஆகிய எதுவும் உன் கையில் இல்லை. உன்னால் நடப்பதும் இல்லை. எதற்குமே பொறுப்பாளியாக இல்லாமல் வெறும் சாட்சியாக உள்ள நீ ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? எல்லாத்தையும் செய்துவிட்டேன், நடந்துவிட்டது, முடிந்துவிட்டது என நினைக்கிறாய். இப்போதுதான் ஆரம்பிக்கின்றது. உனக்கு வரும் பிரச்சனைகளை நீ ஒரு பாடமாக நினைக்கக்கூடாது. எங்கு தீர்வு இருக்கும் என்று தீர்வுகளை தேடிக்கொண்டு ஓடுவானேன்? ஏன் உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் ஏன்? பேரை மறந்து மற்றவரை உச்சரிப்பது ஏன்? என்ன நினைப்போருக்கு என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன். நீ என் பிள்ளை, என் தா என் என்னால் தேர்வு செய்யப்பட்டவன். மகளே, மகனே, நான் எப்படி கைவிடுவேன் உன்னை? இதை யோசித்துப் பார். அன்பு குழந்தையே, அம்மனின் குழந்தை நீ. இது அம்மன் வாக்கு, Vasiragi வாக்கு சேனல். இதில் கொமான் மூலம் நீ உனக்கு வாக்கு கேட்டுக்கொள்ளலாம். உனது பிரச்சனையை கேட்டுக்கொள். ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் கேட்க வேண்டும். கடவுளிடம் கேட்கும் போது பல பிரச்சனையை கேட்டால் பதில் கிடைக்காது. ஆகவே உனது ஒரே ஒரு தீர வேண்டிய, உடனே தீர வேண்டிய பிரச்சனையை நான் வழிகாட்டுகிறேன் குழந்தாய், பதில் சொல்கிறேன். இது அம்மன் வாக்கு.